இமிழ்கடல் வேலி தமிழ்நாடாக்கிய சிலப்பதிகாரம் பாடுது. நும் நாடு எது எனில் நும் நாடு யாது என்றால் தமிழ்நாடு இளன் என்கிற இளம்பூரணார், தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய பெருமகனார். தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டு அகமெல்லாம் என்கிறது பரிபாடல். சொல்லிக்கொண்டே போகலாம் எல்லா இடங்களிலும். தமிழ்நாட்டில் போனார், ஞான தலைமையானாருங்க. திருநாவுக்கரசர் புராணம் எல்லாம் தமிழ்நாடு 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 என்று பாடிக்கொண்டே வருகிறது. இவர்களாக தமிழ்நாடு என்று பெயரை கண்டுபிடித்து சூட்டியது போல நாங்கள் தான் பெயர் வைத்தோம், நாங்கள் தான் பெயர் வைத்தோம். எத்தனை முறை கேட்கிறோம்? பாரதி பாடிய பிறகு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தீர்களா? நீங்கள் வைத்த பிறகு அவன் பாடினானா என்று? தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று, தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பாங்கிறான். நீண்ட காலமாக நமது முன்னவர்கள் ஆண்டு பரம்பரை பரம்பரையாக ஆண்டு வந்த தேசம்ங்கிறான். செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, நம் தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேங்கிறான். நம் தந்தையர் நாடடாங்கிறான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, தமிழ்நாடு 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 பாடிட்டே இருக்கான். திடீர்னு பேர் சூட்டின பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையே பேசுகிறார். புதிதாக நாம் ஒன்றை வைக்கவில்லை, இருந்தது மறைக்கப்பட்டது, திருப்பி நாம் அதை எடுத்து சூட்டியிருக்கிறோம். அவரே பேசுகிறார். சங்கரலிங்கனார் அவருடைய ஈகம் அதெல்லாம் குறிப்பிட்டு பேசுகிறார். தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர்கள் சரி, அந்த பெருமை முழுக்க உங்களுக்கே சாரட்டும். ஆனால் அதற்காக 76 நாட்கள் அல்ல, 79 நாட்கள் உண்ணா நோம்பிருந்து உயிரீகம் செய்த சங்கரலிங்கனாரை போற்றாதது ஏன்? இந்த திராவிட மாடல் அதை பற்றி பேசாதது ஏன்?